இன்னொரு விஷயம் சொல்கிறேன். திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோயில் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருச்சியில் உச்சி பிள்ளையார், கணபதியிலேயே மூணாவது கணபதி உச்சி பிள்ளையார். அந்த கோயிலுக்கு அடிவாரத்தில் தாயுமானவர்னு ஒரு தெய்வம் இருக்குது. திருச்சியில் உச்சியில், திருச்சி மலைக்கோட்டையில் அந்த அம்பாள் பேர் தாயுமானவர். நீங்கள் அந்த கோயிலில் போய் நம்ம கன்சீவ் ஆயாச்சுன்னா அந்த கோயிலில் போய் சாமிக்கு அம்பாளுக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அந்த கோயில்லையும் சுகப்பிரசவமான கோயில் தான். சாமியே பிரசவம் பார்த்துருக்குது. கரெக்டுங்களா?
அம்பாள் பேரு மட்டுவார் குழலம்மை.
பாருங்க எப்படி சொல்றாருன்னு. அம்பாள் பேரே அந்த ஒரு தெய்வ சக்தியா இருக்கா, அது பேரே தாயுமானவர். அந்த சாமி வந்து பிரசவம் பார்க்கும்போது ஒரு சின்ன வேலையா வெளியில போகும்போது பிரசவ வழி எடுத்ததுனால சாமியை எந்திரிச்சு வந்து பிரசவம் பார்த்துட்டு போய் உட்காந்துச்சான். அதனால அந்த தெய்வத்துக்கு பேரே தாயுமானவர் என்று பொருள். இந்த ரெண்டு கோயில் அந்த இடத்துல இருக்கு. இது ஒரு பெரிய பரம ரகசியம். நீங்க சொல்றதா இருந்தா இந்த ரெண்டு கோயிலை நீங்க கண்டிப்பா சொல்லலாம்.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல விரும்புறாங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
இதுல பாத்தீங்கன்னா சுகப்பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் என்னன்னா, அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய வந்து ஒரு வருடம் கழித்து எடுத்துக்கொண்டு சென்று வாழைத்தாறு விற்பாங்க கீழே.
சரிங்க ஐயா.
வாழைத்தாறு வாங்கிட்டு போய் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த வாழைப்பழத்தை விநியோகம் செய்ய வேண்டும்.
சூப்பருங்க ஐயா.
அதாவது சுகப்பிரசவம் ஆனதுக்கு பிறகு என் பையனுக்கும் நான் அதை செஞ்சேன். ஏன்னா நான் திருச்சிக்காரன் தான்.
பாருங்க, ஆதாரத்துக்கு மூலாதாரத்துக்கு ஐயாவே இருக்காங்க. இப்போ தெரியுதுங்களா? குழுவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா என் பையனுக்கு சுகப்பிரசவம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஐயா இப்போ தெரிஞ்சிட்டீங்களா கோயிலை எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறோம்னு?
நன்றி நன்றி.
இது எல்லாமே ஏன் மூதாதிகள் அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் இது எல்லாம் யோகிச்சு வச்சாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடர்களாக இருக்கக்கூடியவங்க ஆதிகால முன்னோர்கள் வாழ்ந்த பரிகாரங்கள் எல்லாமே இப்படித்தான் வரும். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன்.